ஆதி பாரதி சொல்ல இன்றைக்கி ஒரு செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி வந்து பாரதியை பார்த்துட்டாங்க. அதே மாதிரி வந்து தமிழ் பாப்பா கிட்டேயும் மனசு விட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க ஆதி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆண்டாள் வந்து சொந்தக்காரங்க எல்லாரும் வந்திருக்காங்க. வந்தோடனே வந்து கேட்குறாங்க, என்னம்மா உன் கல்யாணத்துக்கு தான் வர முடியாமல் போயிடுச்சு, ஆமாம் உன் அப்பா எங்கே இருக்கா அப்படின்னு சொல்கிறோன்னா இங்கே தான் இருக்காங்க வாங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. சொன்னோன்னே வந்து கிஃப்டெல்லாம் எதுவும் எடுத்துகிட்டு வரலையா அப்படின்னு வந்து கரெக்டாக அழகர் வந்து மாதம் என்ட்ரி ஆகி கேட்குறாங்க. ஆமாம் இவர் யார், மாப்பிள்ளை மாதிரி இல்லையே, மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டா அப்படின்னு சொன்னோன்னா, என்ன எப்படி பேசுகிறீங்க, மாப்பிள்ளையே நான் தான் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லையே அன்றைக்கி பார்த்தப்ப வேறு மாதிரி இல்லை இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, அன்றைக்கி நீங்கள் ஆண்டாள் கூட பார்த்தது வந்து வேறு ஒரு மாப்பிள்ளை கூட தான் நிச்சயம் ஆச்சு. ஆனால் நிச்சயத்துக்கு அப்போ கல்யாணத்தப்போ என்ன வந்து பிடிச்சிருக்கா, நானும் அவ்வளோ ரொம்ப ஆழமாக காதலிச்சோமா, அதனால் என்ன கல்யாணம் பண்ணுறதுக்காக வீட்டை விட்டு ஓடி வந்துட்டா. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம். எங்கள் வீட்டுக்கு நாங்கள் போய் பார்த்தோம். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து ம கொஞ்சம் கூட மதிக்காமல் ஏற்றுக்கல. ஆனால் இந்த பக்கம் ஆண்டாளோட அப்பா வந்து ரொம்ப தங்கமானவர். அவர் எங்கள் மேலே உள்ள அவ்வளோ அன்பு கிடந்ததுனால எங்களை வீட்டிலேயே தங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னா, அவங்க வந்து கோச்சிக்கிட்டு இனிமேல் இந்த குடும்பத்துக்கிட்ட வந்து பேச வேண்டிய வேலையே கிடையாது, கிளம்புங்க அப்படின்னு சொன்னோன்னா, வந்தால் வந்துட்டீங்க கிஃப்டாவது கொடுத்துட்டு போங்கன்னா அழகர் கலாச்சி விட்றாப்புல. அதுக்கப்புறம் கோவப்பட்டு போயிடுறாங்க. பாரு மேற்கொண்டு வந்து உன்னை இவளால் என்னென்ன அவமானம்லாம் நான் படணுமோ அது எல்லாத்தையும் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் ஆண்டாள் வந்து இங்கே பாரு நான் சொல்கிறத கேளு, பேசாமல் என்னை என் போக்கில் போக விட்டேன்னா நீயும் நிம்மதியாக இருக்கலாம் நானும் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னோடனே இந்த பக்கம் ஆண்டாள் கோவப்பட்டு சொல்கிறாங்க, உன்னை நான் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன், உனக்கு வந்து நான் வந்து பதிலடி கொடுக்காம விட மாட்டேன், நீ என் கூட சேர்ந்து வாழ்ந்தே ஆகிறது தான் உனக்கு கொடுக்குற தண்டனை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ சேர்ந்து வாழலாமா அப்படின்னோடனே, நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, உன்னை பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னோடனே, சரி சரி பழி வாங்கிக்க அப்படின்னு அழகர் வந்து சொல்கிறாங்க. ஏங்க இந்த மாதிரி வந்து உங்கள் பாரதி வந்து சொல்கிறாங்க இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, பின்ன என்னங்க அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டிங்களா இல்லையா, அவங்க வந்து என்னை வந்து சும்மா பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நான் என்ன செய்கிறது, நான் இப்படி தான் பதிலடி கொடுக்கணும், வேறு வழி இல்லையே அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆதி வந்து வீட்டுக்கு கிளம்பி கரெக்டாக வந்து ஆண்டாளை பார்த்து பேசுகிறாங்க. அப்போ வந்து பாரதி பக்கத்தில் இல்லாதனால தள்ளி இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஆதி வந்தது தெரியாது. இந்த பக்கம் நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க, என் ஃப்ரெண்டு ரொம்ப நல்லவன், ஏதோ தெரியாமல் இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களை வந்து மரியாதை நீங்கள் கெடுத்துக்காதீங்க, மரியாதையே வந்து இதுக்கு மேலே நீங்கள் என் வாழ்க்கையில் வந்து பண்ணுறதுக்கு என்ன இருக்குது, கிளம்பி போங்க, வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப ஆதிக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆண்டாள் வந்து செம்ம கோவமாக. அந்த சமயத்தில் தான் அழகரை வந்து பாரதி வந்து கையை பிடிச்சி அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே இங்கே ஆதிக்கு வந்து மனசு வந்து படபடன்னு அடிக்குது. அதை பார்த்தோன்னே டக்குன்னு பார்த்தா பாரதியை பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு அழகரை அழைச்சிட்டு வந்தோன்னே, அழகர் வந்து கேட்குறாங்க ஆதியை, நீ ஏன் இங்கே வந்த, எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை, இருக்கிற பிரச்சனை உனக்கு போகாதா அப்படின்னு சொல்கிறப்ப, அடப்பாவி நீ இங்கேயும் வந்துட்டியா அப்படின்னு பாரதி மனசில் வந்து கேட்குறாங்க. என்னை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டியா அப்படின்னு சொல்கிறப்ப, என் ஃப்ரெ என்ன தான் வாழ்க்கையை தான் வந்து சிக்கலாக்குனீங்கன்னு பார்த்தா என் ஃப்ரெண்டோட வாழ்க்கையும் இப்படி பண்ணி வச்சுருக்கீங்களே அப்படின்னு பாரதி அப்படிலாம் நினைக்காத அப்படின்னு ஆதியும் மனசுக்குள்ளே வந்து பேசுகிறாங்க. நீ நினைக்கிறது ரொம்ப தப்பு, நான் வந்து உன்னை தேடி தானே பார்க்கலான்ட்டு வந்தேன், ஆனால் என் ஃப்ரெண்டு வந்து ரொம்ப நல்லவன் அப்படின்னா, உன்னை தவிர இந்த உலகத்தில் எல்லாருமே எனக்கு நல்லவன் தான், உன்னையெல்லாம் வந்து மன்னிக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் கரெக்டாக வந்து அழகரும் சரி ஆண்டாலும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இந்த பக்கமாக போயிடுறாங்க. அப்போ தான் வந்து பாரதி கிட்ட வந்து கோவமாக போகிறப்ப வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. பாரதி, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும், நில்லு அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்கு மேலே நீ என்ன பேசணும், என்ன பழகணும், என்ன நிம்மதியாகவே இருக்க விட மாட்டியா, உன் மூஞ்சியில் முழிக்கக்கூடாதுன்னு தான் நான் இவ்வளோ தூரம் தள்ளி வந்திருக்கேன், எப்படி நீ இங்கே வந்த அப்படின்னோடனே, உனக்கு சொன்னால் புரியாது, எனக்கு வந்து வாசு தான் வழி அனுப்புனார் அப்படின்னு மனசை தொட்டுக்கிட்டே தடவிக்கிட்டே வந்து சொன்னோன்னே, இந்த க அம்பி கட்டுற கதையெல்லாம் வந்து வேறு யாருக்கிட்டையாவது சொல்லு அப்படிங்கிற மாதிரி இப்படி சொல்லி சொல்லி தானே என்னை வந்து ஏமாத்தின அப்படின்னோடனே, இல்லை பாரதி நான் சொல்கிறத முதல்ல புரிஞ்சுக்க, நீ இருக்கிற இடம் எனக்கு எப்படி தெரியும், நான் சொல்கிறத ஒரு செகண்ட் கேளு, எனக்கு வந்து ம உண்மையிலே வாசு தான் வந்து மனசு தான் வந்து உன்னை தேடி வந்து வழி அனுப்பிச்சு, நீ இல்லைன்னா என்னால் எப்படி கண்டுபிடிச்சிருக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த மாதிரி வந்து என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படின்னு வந்து சத்தம் போட்டு மறுபடியும் நவுந்து போகிறாங்க. நவுந்து போகிறப்ப வந்து கரெக்டாக தமிழ் பாப்பாவை பார்த்துட்டு இதை கேட்குறாங்க நம்ம ஆதி, இங்கே பாருமா ஏன் அப்பாவை பார்த்து வந்து பேசவே மாட்டேங்கிற அப்படின்னோடனே ஃபோனை விளாண்டுக்கிட்டே அவங்க வந்து தமிழ் செம கோவமாக இருக்காங்க. உடனே வந்து அங்கே பாரதியும் வந்துட்டாங்க. நீ உன் அம்மா இல்லைன்னு நினச்சி தான் நீ வந்து பேசாமல் இருந்தேன்னு நினச்சேன், இப்போ தான் தெரியுது உனக்கும் என்ன பிடிக்கல அப்படின்னோடனே, அவள் கரெக்டு தான், அவள் உன்கிட்ட பேச மாட்டா ஆதி, அவள் வந்து என்னோட பொண்ணு அப்படின்னு சொன்னோன்னே, பாரதி ஒரு விஷயம், நீங்கள் என்கிட்ட எவ்வளோ சொல்லியிருக்கீங்க தெரியுமா, நானே கோவப்பட்டு போனாலும் என்னைய வந்து என்னையும் சரி தமிழையும் எக்காரணம் கொண்டும் கைவிட்டுறாதீங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் மறந்துருச்சா அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் எப்படி ஏதோ உங்கள் மேலே உள்ள பாசத்தில் முன்னாடி இருந்து அது தெரியாமல் நான் சொல்லியிருக்கேன், அதுக்காக அதை பிடிச்சிக்கிட்டு இப்போ வந்து என்ன தேடி வந்துட்டா எப்படி அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த ஊரை விட்டு நீ தயவு செஞ்சு நீ போ அப்படின்னு ஆதியை சொல்கிறப்ப, போவேன் பாரதி, ஆனால் போகிறப்ப வந்து கையோட ஒன்றையும் சரி தமிழையும் சேர்த்து அழைச்சிட்டு தான் போவேன், தவிர அதுக்கு முன்னாடி நான் இந்த ஊரை விட்டு போகக்கூடிய முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து ஆதி வந்து கிட்ட வந்து அழகர் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காப்புல, இந்த மாதிரி ஆமாம் என்ன ஆச்சு, ஏன் வந்து இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, இவ்வளோ போய் வந்து இதை சரின்ட்டு நான் தாலி கட்டிட்டேன் அப்படின்னு அழ ஆண்டாளை பற்றி பேசிகிட்டு இருக்கப்ப ஆதி வந்து எதுவுமே காதில் க கண்டுக்காமல் இருக்காங்க. ஆமாம் என்ன ஏன் இப்படி சிலையாட்டம் நின்றுக்கிட்டு இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறப்ப தான் நான் என் பொண்டாட்டியை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறப்ப, அடப்பாய் வந்த விஷயமே அதுக்கு தானடா, அதை விட்டுட்டு நம்ம எதுக்கு தேவையில்லாமல் இப்போ என் வேலையை பற்றிலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்க, வா போகலாம் உண்டு இல்லைன்னு கேள்வி கேட்காம விடக்கூடாது அப்படின்னோடனே, வேண்டாம் உன் பிரச்சனையை நீ பாரு, இப்போதைக்கு வந்து எவ்வளோ கோவத்தில் போனாங்களோ அதே மாதிரி தான் இருக்காங்க, நான் உனக்கு நேரம் வர்றப்ப சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே ஆதி வந்து சொல்கிறாங்க. அதே சமயத்தில் பாரதி வந்து திங்ஸ் எல்லாத்தையும் ட்ரெஸ்ஸு பேக்கில் எடுத்துகிட்டு கிளம்பலான்னு பார்க்குறப்ப தமிழ்கிட்ட வந்து எங்கே போகிறீங்க, வெளியில் வெ விளாட போகிறீங்களா, ஊருக்கு போகிறீங்களா, கோயிலுக்கு போகிறீங்களான்னு கேட்குறாங்க. இந்த பக்கம் ஆண்டாள், இல்லை நாங்கள் இந்த ஊரை விட்டு போகிறோம் அப்படின்னோடனே, ஏன் உன் புருஷன் வந்து ஏதாவது வம்பிழுத்தானா அப்படிங்கிறப்ப, வம்பெல்லாம் இழுக்கல நேராகவே வந்துட்டாப்புல அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே அப்படியா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன்னா அவனை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன்ல அப்படின்னோடனே, இப்போதைக்கு உனக்கு யாருன்னு தெரிய வேணாம் விடு, நான் எதுவாக இருந்தால் பார்த்துக்கிறேங்கிறாங்க. அதோட எபிசோடு முடியும்.